சிவ பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு நம்மளோட எண்ணங்களை சுத்திகரிக்கக்கூடிய ஏகாதசி விரதத்தை பற்றி. ஏகாதசி நாள்ல வீட்டுல புளியோதரை இல்லைன்னா தயிர் சாதத்தை நைவேத்தியம் செஞ்சு சுவாமிக்கு படைக்கலாம். மகாவிஷ்ணுவுக்குரிய விரதங்கள்ல முதன்மையானதுதான் இந்த ஏகாதசி விரதம். ஒவ்வொரு மாசமும் ரெண்டு முறை ஏகாதசி தினம் வருது. ஏகாதசி நாள்ல விரதம் இருந்து வழிபடக்கூடிய பக்தர்களுக்கு நோயற்ற வாழ்க்கை, குறைவற்ற செல்வம், அன்பான பிள்ளைகள் மற்றும் நீடித்த புகழ் எல்லாத்தையுமே கடவுள் கொடுப்பார் அப்படின்றது ஐதீகம். ஏகாதசி விரதம் அனுஷ்டிக்கிறதுனால கோபம், குரோதம், மாச்சரியங்கள் விலகி எண்ணங்கள் எல்லாம் சுத்திகரிக்கப்பட்டு தூய்மை அடையும். ஏகாதசி அன்னைக்கு உபவாசம் இருக்கிறது இந்த ஜென்மத்தை நமக்கு கொடுத்த பரம்பொருளுக்கு நாம செலுத்தக்கூடிய நன்றி காணிக்கைன்னு தான் தர்ம சாஸ்திரமே சொல்லுது. தேவர்களும் அசுரர்களும் மந்தார மலையை மத்தாகவும் வாசுகி பாம்பை கயிறாகவும் வச்சு பாற்கடலை கடைஞ்சப்போ ஏகாதசி நாள்ல அமிர்தம் வெளிப்பட்டது. அந்த அமிர்தத்தை மறுநாள் துவாதசி அன்னைக்கு தேவர்களுக்கு பகிர்ந்தளிக்கப்பட்டது. அதனாலதான் ஏகாதசி அன்னைக்கு விரதம் இருந்து துவாதசி அன்னைக்கு விரதத்தை முடிக்கிறோம். ஏகாதசி திருநாள்ல அதிகாலையில எழுந்து குளிச்சுட்டு பூஜைகள் மற்றும் அனுஷ்டானங்களை செஞ்சுட்டு மகாவிஷ்ணுவை வழிபடணும். நாள் முழுவதும் உணவு சாப்பிடாம முழு உபவாசம் இருக்கிறது நல்லது. தாக சாந்திக்காக தண்ணீர் குடிக்கலாம். அதே மாதிரி உடல் நலம் குறைவா இருக்கிறவங்க சுவாமிக்கு நிவேதனம் செய்யப்பட்ட பழங்களை மட்டும் சாப்பிடலாம். தானிய உணவுகளை முற்றிலும் தவிர்த்துடுங்க. ஏகாதசி அன்னைக்கு பெருமாளை நினைச்சு வீட்டுல விளக்கேற்றி பெருமாளோட திவ்ய நாமங்களை சொல்லி பாராயணம் செய்யறது ரொம்பவே நல்லது. புளியோதரை அல்லனா தயிர் சாதம் நைவேத்தியம் செஞ்சு சுவாமிக்கு படைக்கலாம். குறிப்பா பெருமாளுக்கு பிடித்தமான துளசி சாத்தி வழிபடுறது பல நன்மைகளை நமக்கு கொடுக்கும். அதே மாதிரி துளசி தீர்த்தம் பருகணும். பெருமாளுக்கு படைக்கப்பட்ட நைவேத்தியத்தை அக்கம் பக்கத்து வீடுகளுக்கு வழங்குறது ரொம்பவே நல்லது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மத்தவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மற்றும் ஒரு நல்ல தலைப்புல நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.